ஹலோ மக்களே, எல்லோரும் நலமாக இருக்க இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். இப்போ நம்ம எங்கே இருக்கணும் பார்த்தோம்னா, திருச்சி வாழை ஆராய்ச்சி மையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒத்தக்கடை. அந்த ஒத்தக்கடை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் இது ஒரு அழகான கிராமத்தில் அமைஞ்சிருக்குங்க. 1200 சதுரடி லேண்ட் ஏரியாவுக்கு கீழே 400 சதுரடி, மேலே 400 சதுரடி வீடு கட்டியிருப்பாங்க. சரிங்களா? கீழே முன்னாடியே பார்த்தோம்னா ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, கிச்சனு அந்த மாதிரி இருக்கும். மேலேயும் பார்த்தோம்னா ஒரு பெரிய ஹாலு, அதிலே கொஞ்சம் கிச்சன் செட்டப் இருக்கும். மேலே ஒரு டாய்லெட் பாத்ரூம் அட்டாச்சாக இருக்கும். மேலே பார்த்தோம்னா உங்களுக்கு ஆஸ்பிரஸ் ஷீட் தான் போட்டிருப்பாங்க. சரிங்களா? இது பாருங்கள், ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு செம்பருத்தி மரம், தென்னை மரம், பார்த்தோம்னா மாதுளை மரம், கொய்யா கன்று, இது எல்லாமே உள்ளவே உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. சரிங்களா? முன்னாடியே பார்த்தோம்னா ஒரு அழகான ஒரு சிறிய கேட் கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம அந்த கேட்டுக்குள்ளே போயிடலாம். இது பார்த்தோம்னா 19 லட்சம் ஒரே விலை தான் சொல்கிறாங்க. அவங்க சொந்தத்துக்காக பார்த்து பார்த்து கட்டினது. ஒரு சிறிய தேவையின் காரணமாக விற்க வேண்டிய சூழல், அதனால தான் விற்கிறாங்க. சரிங்களா? கீழெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு சிமெண்ட் தரை போட்டிருக்காங்க. அந்த மரங்கள் போக மீதி இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் சிமெண்ட் தரை போட்டிருக்காங்க. அதனால் உங்களுக்கு சுத்தம் செய்யறதுக்கு ரொம்ப எளிதாக இருக்குங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு அந்த தென்னை மரம், பக்கத்தில் இருக்கக்கூடிய கொய்யா மரங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அழகான செப்பல் ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு மேலே போயிட்டு வந்துடுவோங்க. சைட்லலாம் பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த கிரில் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. அப்படியே நம்ம ஃபஸ்ட்டு மேலே போயிட்டு வந்துடுவோம். வீடுங்க எல்லாமே பார்த்தோம்னா ஒரு 50 மீட்டர், 10 மீட்டர் இடைவெளியில் வீடுங்க எல்லாமே இருக்குதாங்க. சரிங்களா? ரொம்ப அமைதியான சூழலில் ரொம்ப அழகாக இருந்துக்கலாம். சரிங்களா? இந்த கேட் பார்த்தோம்னா ஒரு நல்ல வெயிட்டான ஒரு கேட்டுங்க. சரிங்களா? நல்ல வெயிட்டான கேட்டு. நான் ஏற்கனவே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு திரும்ப வந்து தான் அந்த வீடியோ எடுக்கிறேன். அதனால் சொல்கிறேன் நல்ல வெயிட்டான கேட்டுன்னு சொல்லிட்டு. வெளியவே ஒரு லைட் கொடுத்துருக்குறாங்க. அப்படியே உள்ளே வந்தாச்சுங்க. இதுதான் அந்த பெரிய ஹாலு. மேலே ஆஸ்பரா ஷீட் போட்டிருக்கிறாங்க. அந்த சேஃப்டி கேட்டுக்கு அப்புறமும் டோர் இருக்குங்க. இது பார்த்தோம்னா ஒரு கிச்சன் செட்டப் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன் அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தோம்னா நம்ம சமைச்சிக்கலாம், அந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் கொடுத்துருக்குறாங்க. அப்படியே நம்ம உள்ளே வந்தோம்னா இதில் பார்த்தோம்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதில் தேவைப்பட்டால் நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். ரூமை வந்து பிரிச்சிடலாம். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் கிச்சன் செட்டப் மாதிரி, அதிலே ஒரு பெட்ரூம் மாதிரி கூட நம்ம பிரிச்சுக்கலாம் காம்பேக்டாக. சரிங்களா? ஓகேங்க. இங்கே பாருங்கள், இங்கே எல்லாமே கூட உங்களுக்கு திங்ஸ் நிறையா வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சுவிட்ச் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் ஒரு 3 ப்ளக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இங்கே ஒரு 4 ப்ளக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், ப்ளக் பாயிண்ட்டு அதிலுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கேயுமே பாருங்கள், உங்களுக்கு 4, அதாவது ஃபேனுக்கு, லைட்டுக்கு, டாய்லெட்டுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு லைட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. எத்தனை ஜன்னல் இருக்குதுன்னு பாருங்கள். ஃபேன்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. தற்சமயத்துக்கு குடி இருக்கிறாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். மேலே வந்து உங்களுக்கு இண்டியன் டைப் கொடுத்துருக்குறாங்க. இண்டியன் டைப் டாய்லெட், ஓகேங்களா? இது கொஞ்சம் லைட் போடாதனால உங்களுக்கு கொஞ்சம் டிம்மாக இருக்கும். சரி, அது என்ன லைட் போட்டு லேட் ஆயிரும்னு சொல்லி தான். ஏன்னா நான் வீடியோ எடுக்கிறதே ஈவினிங் டைம் எடுக்கிறேன் அப்படிங்கிறதுனால நான் லைட் போடலைங்க. ஓகேங்க, க்ளோஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், நல்ல பெரிய ஹாலுங்க. காற்றோட்டமான வசதியில் இயற்கையான சூழலில் கொஞ்சம் மரங்கள் இந்த மாதிரிலாம் வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப அருமையான வீடுங்க. நம்ம பட்ஜெட்டில் கொஞ்சம் கிராமத்து சைடு இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பட்ஜெட்டில் இருக்கணும், அமைதியான சூழலில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பருங்க. அதேமாதிரி நான் பைக்கு ஓன் வெஹிக்கிள் வச்சுருக்கேன், 1 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போகிறது எனக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப ஏற்றதாக இருக்குங்க. நான் சிட்டிக்குள்ளே தான் இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு சரி வராதுங்க. இது பார்த்தோம்னா உங்களுக்கு மெயின் டோருங்க. இதிலே பார்த்தோம்னா உங்களுக்கு கொசு வலையும் அடிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகேங்க. உள்ளே வந்தோடனே ரைட் சைடு பார்த்தோம்னா ஒரு பெரிய பெட்டு போட்டிருக்காங்க. அப்படியே லெஃப்ட்டில் பார்த்தோம்னா நல்ல பெரிய டிவி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 8க்கு 16 அந்த மாதிரி ஒரு சைஸில் இருக்கலாம். அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறாங்க. சரிங்களா? இதுவுமே பார்த்தோம்னா ஒரு 10க்கு 15 அந்த சைஸில் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏசிலாம் பாருங்கள் கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள் உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு நிறைய கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் கூட நம்ம தேவைப்பட்டால் வுட் ஒர்க் செஞ்சுக்கலாம். இது வந்து கிச்சனுங்க, காம்பேக்டான கிச்சனு. இது பார்த்தோம்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 6க்கு 12 அப்படிங்கிற சைஸில் இருக்கலாம்னு நினைக்கிறேன். இதுலேயும் பார்த்தோம்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கெலாம் பாருங்கள் மேலே நிறையா இடமும் இருக்குது. அப்படியே அதிலேருந்து பின்னாடி வந்துட்டோம்னா இங்கே பாருங்கள் நிறைய ஸ்பேஸ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு தேவையில்லாமல் மண்ணாக இருக்கக்கூடாதுன்ட்டு அழகாக உங்களுக்கு சிமெண்ட் தரையால் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தோம்னா இந்த வீட்டுக்கு பின்னாடி நமக்கு காமனாக ஒரே ஒரு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க.
சரிங்க.
அந்த டாய்லெட்டுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வாஷிங் மிஷினும் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பாத்ரூமுங்க. இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 8க்கு 8 அந்த மாதிரி சைஸ் இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இல்லைங்கய்யா.
சரிங்களா? அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். சொன்னதில் வந்து கூட குறைச்சி வந்துருச்சுன்னு சொல்லாதீங்க. ஓகேங்களா? அப்படியே நம்ம சுற்றியே வந்துடலாம். தெரியுதுங்களா? பின்னாடி எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு 5 அடி கிட்டத்தட்ட கேப் விட்ருக்காங்க. பின்னாடி நிறையாவும் இடமே இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? மேலே போய் காமிச்சிட்டேன், வீட்டு உள்ளவும் காமிச்சிட்டேன், அப்படியே சுற்றி வந்துட்டேன். 19 லட்சம் ஒரே விலை தான் சொல்கிறாங்க. 1200 சதுரடி லேண்ட் ஏரியாவுக்கு 800 சதுரத்தில் கட்டப்பட்ட இந்த மிகவும் அற்புதமான வீடு. திருச்சி, அதாவது வயலூர் ரோடு, தோகைமலை ரோடு.